ஹாய், என் பேர் வைஷாலி. Trust for Youth and Child லீடர்ஷிப்பில் child safe ஆன்லைன்ற ப்ரோக்ராமோட கோஆர்டினேட்டராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். And Trust for Youth and Child Leadership இது வந்து ஒரு யூத் let organisation. நம்ம வந்து 2011இல் ஸ்டார்ட் பண்ணி இப்போ வர வைப்ரண்ட்டாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அண்ட் 2018இல் நமக்கு யுனைடெட் நேஷன்ஸ்லேருந்து ஸ்பெஷல் கன்சல்டேட்டிவ் ஸ்டேட்டஸ் வாங்கியிருக்கோம். அண்ட் TYCL 3 ஜீரோஸ்க்காக ஒர்க் பண்ணுறோம். அண்ட் அதான் நம்மளோட விஷன் 2030. அண்ட் அந்த 3 ஜீரோஸ் என்னென்னா zero youth suicide, zero anti environmental behaviour and zero violence against children. So இது மூணு விஷனாக வச்சு தான் TYCL work பண்ணிக்கிட்டு இருக்கோம். அண்ட் TYCL சார்பாக இந்த வேர்ல்டு சூசைட் ப்ரிவென்ஷன் டேவை அட்ரஸ் பண்ணுறதுல நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம். இந்த வேர்ல்டு சூசைட் ப்ரிவென்ஷன் டேயை முன்னிட்டு நம்ம கூட இணைஞ்சிருக்க Mr Raja sir. Welcome Raja sir. So அவங்கள பற்றி சொல்லணுன்னா, he is a psychiatric social worker, Indira Gandhi College of Medical and Research இன்ஸ்டியூட்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. And also a decade of experience clinical சைக்காலஜியில் அவங்களுக்கு இருக்குது. And also he is a board member of Juvenile Justice Board and Mental Health Board and Disability Assessment Board. அது மட்டும் இல்லாமல் he is an counsellor cum psychologist in Puducherry Central Prison. And இதுக்கு மோஸ்ட் எலிஜிபிள் பர்சன் இவங்க தான். ஏன்னா 13 years of suicide prevention பற்றி புதுச்சேரியில் இருக்க எல்லா காலேஜ் அண்ட் ஸ்கூல்ஸில் போய் ட்ரைனிங் அண்ட் அவேர்னஸ் கொடுத்துருக்காங்க. And we are welcoming you the most, sir. Welcome. So இந்த சூசைட் ப்ரிவென்ஷன் டேயை முன்னிட்டு பீப்புள்ஸ்க்கு தெரிய வேண்டிய நிறையா இன்ஃபர்மேஷன்லாம் நிறையா இருக்குது. ஸோ நம்ம ஃபர்தராக டிலே பண்ணாமல் கொஸ்டின்ஸ்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னென்னா, லைக் இப்போது சூசைட் ரேட் வந்து ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது. இப்போ நம்ம டேட்டாஸ் வச்சு பேசணுன்னா 2012இல் வந்து 1,33,445 death rate வந்து இருந்திருக்கு. ஆனால் இதே 2022ல் பார்த்தோம்னா 1,70,924 கேசஸ் வந்து ரிப்போர்ட் ஆயிருக்கு. ஸோ இவ்வளோ சூசைட் ரேட் இன்க்ரீஸ் ஆனதுக்கு என்ன மாதிரியான ரீசன்ஸ்லாம் இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
ஸோ வந்து பார்த்திங்கன்னா சூசைட் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கில்லிங் ஒன் செல்ஃப், அதாவது தன்னைத்தானே மாய்த்து கொள்ளுதல். இதுக்கு ஒருபட்ட காரணங்கள் இல்லை, இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. இப்போ சூசைட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மென்டல் ஹெல்த் இஷ்யூஸ். இப்போ சப்போஸ் வந்து யாருக்காவது மனநல பாதிப்புகள் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து தனக்கு பாதிப்பு இருக்குது, தற்கொலை எண்ணங்கள் இருக்குது அப்படிங்கிறத வந்து வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. தன்னோட பெற்றோர்கிட்டயோ மற்றவங்ககிட்டயோ வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுறது இல்லை. ஸோ இது ஒரு காரணம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஸோ மென்டல் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்களும் அக்சஸ் பண்ண மாட்டாங்க. அது ஒரு ஸ்டிக்மா வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்கிட்ட வந்து நான் போனேன் அப்படின்னா என்னை மட்டும் சார்ந்தது இல்லை, என்னோடய குடும்பங்கள் பிரச்சனையும் வந்து பார்த்திங்கன்னா அது சார்ந்து இருக்குது. சப்போஸ் வந்து மென்டல் ஹெல்த் இஷ்யூஸில் நான் மாட்டிக்கிட்டேன், என்ன நான் வந்து ஒரு பைத்தியம் அப்படின்னு ஒரு முத்திரை குத்துவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கலாச்சார ரீதியாக வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே மாட்டிக்க விரும்பலை அப்படிங்கிறதால தான் ஒரு ஒப்பீனியனும் ஒரு வந்து சைக்காட்ரிக் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டு காமிக்கணுன்ற ஒரு எண்ணங்கள் இல்லை. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சோஷியோ எக்கனாமிக் ஸ்டேட்டஸில் சொல்ல போனோம் அப்படின்னா இப்போ சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார வசதிகளில் பின்தங்கி இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா டெய்லி போயிட்டு ஹாஸ்பிட்டலில் காமிக்கணும், தனக்கு வந்து பாதிப்பு இருக்குது, எண்ணங்கள் ஓடிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத அவங்களால டெய்லி வேஜஸாக இருப்பாங்க. ஸோ அதுவுமே வந்து ஒரு ப்ராப்ளமாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சமூக ரீதியாக புறக்கணிக்கப்பட்டிருப்பாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தன்னைத்தானே தாழ்த்தி கொள்ளுதல், அதாவது லோ செல்ஃப் எஸ்டீம் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான நபர்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த தற்கொலை எண்ணங்கள் அதிகமாக ஓடிக்கிட்டு இருக்கும். ஸோ அதேமாதிரி உறவு முறைக்குள்ளே இருக்கிற சிக்கல்கள், இப்போ வந்து பார்த்திங்கன்னா குடும்ப பிரச்சனைகள், ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துக்கெல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா அவங்களால ஒரு பேலன்ஸ் பண்ண முடியாமல் தற்கொலை எண்ணங்களில் அதிகமாக ஓடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து சப்ஸ்டன்ஸ் அப்யூஸ் அதிகமாக இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா போதை வஸ்துக்களால் ஏற்படக்கூடிய மனநல மாற்றங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே ஒரு காரணமாக அதிகமாக வந்து தற்கொலை எண்ணங்களை வந்து தூண்டிக்கிட்டு இருக்குது. இப்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து அகடமிக் ப்ரெஷராலேயும் குழந்தைங்க அந்த அந்த விடலை பருவ மாணவர்கள் வந்து தற்கொலை எண்ணங்களில் வந்து பார்த்திங்கன்னா தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பேரண்ட்ஸ் சைடில் இருந்தும் சரி, ஸ்கூல் சைடில் இருந்தும் சரி, மற்ற அகடமிக் ப்ரெஷர்ஸ் வந்து அதிகமாக வந்து முன்னாடி இருந்த காலகட்டங்களில் இருந்த ப்ரெஷரை விட இப்போ அதிகப்படியான ப்ரெஷர்கள் அதிகமாக இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கணும் அப்படின்றது எல்லாருமே வந்து ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கணும், எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அப்படின்ற எண்ணங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான வந்து நேரங்களை வந்து செலுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுவும் வந்து ஒரு காரணமாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக பெஸ்டிசைட்ஸ்லேருந்து ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்டன்ஸ் எடுக்கிறதுல இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஈஸி அக்சஸ் இருக்குது. ஒரு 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 வழிமுறைகள் வந்து அவங்களுக்கு வந்து அதிகப்படியான வழிமுறைகள் வாங்கிறதுக்கு சில தடைகளை கொடுக்கணும். சின்ன பசங்க கூட வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து சில அது மிட்டாயாக இருக்கா அது என்னன்னு தெரியாமையே வாங்கி கூட சில பேர் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்க, அதாவது ஒரு வரைமுறை இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சூசைட் ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு இதெல்லாம் ஒரு காரணமாக இருந்துகிட்ருக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரூரல் சைட்லேருந்து நிறைய பேர் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்காமல் இருக்காங்க. அதாவது வந்து அர்பனைசேஷனில் வந்து இப்போ நம்ம நிறைய வந்து பார்த்திங்கன்னா இங்கே ட்ரீட்மெண்ட் ஃபெசிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ரூரல் சைடில் அந்த போதிய அவேர்னஸ் இல்லாமலும் போதிய விழிப்புணர்வு இல்லாததும் இது ஒரு முக்கிய காரணமாக இருக்கலாம்.
சார், இப்போ பார்த்தோம்னா நேஷ்னல் சூசைட் ஆவரேஜ் ரேட் வந்து 12.4ஆக இருக்குது. ஆனால் அதில் மேஜராக வந்து புதுச்சேரி வந்து தேர்ட் ரேங்க்ல இருக்குது. அதாவது புதுச்சேரியில் இருக்க ஆவரேஜ் சூசைட் ரேட் மட்டுமே 29.7ஆக இருக்குது. ஈவன் தோ நம்மகிட்ட இவ்வளோ நல்லா public and private health sectors இருந்தாலும் ஏன் இந்த ஒரு விஷயத்தை வந்து நமக்கு அட்ரஸ் பண்ணுறதுக்கு இவ்வளோ சேலஞ்சஸ் இருக்குது?
சேலஞ்சஸ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த டேட்டா எதை பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ சரியான இன்ஃபர்மேஷன், அதாவது வந்து ரூட் காசஸ் அப்படிங்கிறது வந்து இந்த சூசைட் ப்ரிவென்ஷன் சூசைடில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெளிவான ஒரு டேட்டா கிடைக்கல. இது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இது எந்த அடிப்படையில் இவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. ஸோ வந்து சூசைட் ரேஷியோ வந்து இருக்குது அப்படின்னு யூனியன் டெரிட்டரியில் இருக்குது. இது எல்லாமே காரணம் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான போதை வஸ்துக்கள் அதிகமாக, இப்போ வந்து ஆல்கஹால் வந்து ஈஸியாக ஃப்ளோ இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய இன்டியூஸ் டு சைக்காலஜிக்கல் இஷ்யூஸ், இப்போ ஆல்கஹாலாக இருக்கட்டும், மற்ற போதை வஸ்துக்களாக இருக்கும், இது முன்னாடி சொன்ன மாதிரி நிறைய வந்து பார்த்திங்கன்னா அக்சஸ் நிறைய இல்லாமல் இப்போ குறைச்சிட்டு இருக்காங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், எஜுகேஷன் சைடாக இருக்கட்டும், சோஷியல் வெல்ஃபேராக இருக்கட்டும், எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இப்போது நிறைய ஸ்டெப்ஸ் எடுத்து குறைச்சிட்டு இருக்காங்க. முன்னே வந்து இது வந்து சென்சஸ் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த இதுக்கும் இப்போக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சேஞ்சஸ் இருக்குது. ஸோ அவேர்னஸ் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் மத்தியில் ஓரளவுக்கு அர்பனில் வந்து நல்லாவே இருந்துகிட்ருக்கு. ஸோ இதுக்கு வந்து சேலஞ்சஸ் அப்படின்னும்போது நிறைய அவேர்னஸ் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷன் சைடில் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஹையர் ஸ்டடீஸில் இருக்கிற எல்லாருக்குமே ட்ரைனிங் கொடுக்குறாங்க, அவேர்னஸ் கொடுக்குறாங்க. ஸோ இது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா இம்பேக்ட் வந்து நல்லாவே இருக்கும். இன்னும் வரக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக வந்து சூசைட் ரேட் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா குறைஞ்சி இருக்கும் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மென்டல் ஹெல்த் ப்ரொஃபஷனல்ஸ் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய பாப்புலேஷனுக்கு இது ஒரு சேலஞ்சஸாக நம்ம சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாப்புலேஷனுக்கு ஒரு சைக்காலஜிஸ்ட்டு, இப்போ 100 பேருக்கு ஒரு சைக்காலஜிஸ்ட் இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுடைய எண்ணிக்கையில் பார்த்திங்கன்னா 1000 பேருக்கு ஒருத்தவங்க அப்படின்றதே வந்து கம்மியாக தான் இருந்துகிட்ருக்கு. ஸோ இன்னும் மென்டல் ஹெல்த் ப்ரொஃபஷனல்ஸ் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அவேர்னஸ் சைடில் வந்து ரூரல் சைடில் இன்னும் அவேர்னஸ் நிறைய மென்டல் ஹெல்த் சம்மந்தமாக, சூசைட் சம்மந்தமாக கொடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிரைசிஸ் இன்டர்வென்ஷன்ஸ் லைக் வந்து பார்த்திங்கன்னா எமர்ஜென்சி சர்வீசஸ் இப்போ வந்து 14416, அதாவது வந்து பார்த்திங்கன்னா தற்கொலை எண்ணங்கள் இருக்கிறவங்க மென்டல் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா 14416 அப்படின்ற ஒரு டெலிஃபோன் நம்பருக்கு கால் பண்ணாங்க அப்படின்னா அவங்க வந்து அங்கே இருக்க எதிர்முனையில் counsellors, psychologist, psychiatric social worker, psychiatric நர்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா எடுத்து உங்களுக்கு மனநல சம்பந்தமான பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போது வந்திருக்கிற ஒரு ஈஸி மெத்தடு. ஈஸியாகவே நம்ம வந்து நேராக போய் பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு த்ரூ டெலிஃபோன், இப்போ எல்லார் கையிலுமே டெலிஃபோன் இருக்குது, எல்லாருமே டெலிஃபோன் வச்சுருக்காங்க. ஒரு சின்ன பிரச்சனையாக இருக்குதா, நம்மளால் எதிர்கொள்ள முடியலையா, உடனே வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்பர் 14416 டயல் பண்ணால் போதும். நீங்கள் எங்கே லொக்கேஷனில் இருக்கிறீங்களோ அந்த லொக்கேஷனில் நியர்பை கவுன்சிலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அட்ரஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுவுமே வந்து ஈஸியான மெத்தடாக வந்து இப்போ வந்திருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், சப்ஸ்டன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஜோன் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. எல்லா கேம்பஸ்லேயும் சரி, எல்லா அகடமிக் சைட்லேயும் சரி ஃப்ரீ ஜோன் கேம்பஸாக கொண்டு வந்துட்டாங்க. இப்போ அதே மாதிரி கேம்பஸுக்கு வெளியில் நிறைய சப்ஸ்டன்ஸ்லாம் இருந்துச்சு. இப்போ அது எல்லாத்தையுமே குறைச்சி போலீஸோட என்ஃபோர்ஸால் இப்போ நிறைய விஷயங்கள் மாறிட்டு இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேலஞ்சஸ் இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ குறைச்சி ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மென்டல் ஹெல்த் ப்ரொஃபஷனல்ஸ் அலைடு எல்லா டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வரவேற்கத்தக்கது தான். நல்ல ரிசல்ட் வந்து இது கொடுத்துட்டு இருக்குது.
பாண்டிச்சேரியில் இருக்க சூசைட் ரேட்லாம் அதிகமாயிட்டே இருந்தது. ஸோ இதை பற்றி நாங்கள் ரொம்ப தெரிஞ்சுக்கணும்னு நினச்சோம். இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சோம். ஸோ அது ரிலேட்டடாக நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் படி நம்ம டேட்டாஸ் கலெக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதுலேருந்து நமக்கு என்ன ரிசல்ட் கிடச்சிருந்ததுன்னா, மேஜர் ஆஃப் the சூசைட்க்கு வந்து காசாக இருக்கிறது வந்து ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆஃப் லைஃப், அதாவது வாழ்க்கையில் விரக்தி அடைகிறது அப்படின்னு தான் சொல்கிறாங்க அந்த ரிசர்ச்ல இருந்து. ஸோ ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆஃப் லைஃப் அப்படின்னா என்ன, அது ஏன் சூசைட்க்கு வந்து லீட் பண்ணுது?
ஸோ சூசைடுக்கு மெயின் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரஸ்ட்ரேஷன் அப்படின்ற ஒரு டேர்ம் யூஸ் பண்ணுறாங்க. அது ஃப்ரஸ்ட்ரேஷன் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஹோப்லெஸ்னஸ், ஓவர் வியூ, அதாவது வந்து தன்னம்பிக்கை வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சிடுறது, தாழ்வு மனப்பான்மை, தன்னை பற்றின வந்து பார்த்திங்கன்னா எண்ணங்கள் வந்து எந்த விதமான வாழ்க்கைக்கும் நான் லாயக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு போகிறது மூலிமா தன்னைத்தானே மாய்த்து கொள்வது. இதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டேஷன், ஓவராக எக்ஸ்பெக்ட் பண்ணுறது, சில விஷயங்களை வந்து அதிகப்படியான எக்ஸ்பெக்ட் பண்ணுறது, எதிர்பார்ப்புகள். ஸோ அதில் ஃபெயிலியர் ஆகிறது, கோல்ஸ் அச்சீவ் பண்ண முடியல, தான் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கலை அப்படிங்கிறதுக்காக ஃபெயிலியர் ஆகிறது, ரொம்ப நாளாக ஸ்ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா தேக்கி வச்சுட்டு இருக்கிறது, அதை யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாமல் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸை வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, எக்ஸ்பெக்டேஷனை வந்து தனக்கு ஒரு விஷயம் நடக்கணும் பட் நடக்கலை அப்படிங்கிறத வந்து வெளியில் யாருக்கிட்டையும் சொல்லாமல் ஷேர் பண்ணாமல் இருக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனை தான். அடுத்தது வந்து ஃபினான்ஷியலாக சில பிரச்சனைகள், நிறைய கடன் வாங்குறது, நிறைய பேர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா லோன் நிறைய போட்டு எடுக்கிறது, தனக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோதான் லிமிட் அப்படிங்கிறது வந்து வச்சுக்கிறது இல்லை. நிறைய கடன், நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறது மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு விளிம்பு நிலைக்கு போயிடுறது. விளிம்பு நிலைக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா தன்னம்பிக்கையே இனிமேல் இல்லை, நான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு பர்சன்டேஜ் கூட ஹோப் இல்லை அப்படிங்கிற நிலைமைக்கு போயிட்டு தன்னைத்தானே மாய்த்து கொள்வது. ஸோ அதேமாரி தனிமைப்படுத்திப்பாங்க. பெரும்பாலும் இந்த சூசைடில் இருக்கிறவங்க பார்த்திங்க அப்படின்னா தனிமையில் இருந்துகிட்டு இருப்பாங்க. தனக்கு வந்து யாரும் இல்லை, நான் வந்து ஹோப் இல்லாமல் இருக்கிறது, இதுவும் ஒரு காரணம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே சில அவங்க வீட்லேயோ அந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னாலும் நாம் அதை அட்ரஸ் பண்ணணும். இப்போது தற்கொலை வந்து ஒரு குடும்பத்தில் நடந்துகிட்ருக்கு அப்படின்னா அடுத்தடுத்து யாராவது பண்ணுறாங்க, இல்லைன்னா ஒரு அட்டம் பண்ணுறாங்க அப்படின்னா திரும்பவும் அவங்க அட்டம் பண்ணுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரியும் வந்து பார்த்திங்கன்னா இருக்காங்கன்னா நம்ம ட்ரை பண்ணலாம்.
சார், நீங்கள் சொல்லியிருந்தீங்க லைக் ஒரு ஃபேமிலியில் ஒரு சூசைட் நடந்துச்சுன்னா அடுத்தடுத்து நடக்க நிறையா வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
அதாவது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து நடக்கிறது அப்படின்றது வந்து க்ரானிக்காக வந்து பார்த்திங்கன்னா சில பேர் ஸ்ட்ரெஸ், அதாவது டிப்ரெஷனில் இருக்காங்க அப்படின்னா ஃபேமிலியில் டிப்ரெஷன் சம்மந்தமான மனநல பாதிப்புகள் இருக்குது, அந்த மாதிரி அந்த அந்த கேஸ் ஹிஸ்ட்ரி எடுக்கும்போதே அந்த மாதிரி பாதிப்புகள் இருக்கா அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒருத்தவங்க அதிகப்படியான எண்ணிக்கையில் இறந்துருக்காங்க அப்படின்னா இது வந்து ஒரு அலாம் தான். ஸோ நம்ம இதை வந்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது நம்மளுடைய மென்டல் ஹெல்த் ப்ரொஃபஷனலுடைய கடமை. அப்போது அந்த மாதிரி நடந்திருக்குன்னா அதுக்கான ரீசன் என்ன, அதோட ரூட் காசஸ் எதனால் அந்த மாதிரி ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஸோ இது மூலிமா வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அடுத்தது அடுத்து அந்த குடும்பத்திலே தற்கொலைகள் எண்ணங்கள் அதிகமாக ஓடுறதுக்கான இருக்குது. அப்போ எப்படின்னா இப்போ ஒருத்தவங்க இறந்துருக்காங்க அந்த குடும்பத்தில் அப்படின்னா அந்த மோட் ஆஃப் டெத் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள பாதிச்சிருக்கும் கண்டிப்பாக. ஸோ இவங்களும் பிரச்சனையை சந்திக்கிறாங்க, ஒரு மன பாதிப்பில் இருக்காங்க அப்படின்னா உடனே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் அந்த மாதிரி எண்ணங்கள் வந்து ஈஸியாக
சார், இப்போ பார்த்தோன்னா புதுச்சேரியில் யூத் சூசைடு வந்து அதிகமாக இருக்குது. அதாவது இளைஞர்கள் வந்து அதிகப்படியான சூசைடுக்கு போகிறது, அதனால இறந்து போகிறது வந்து நிறையா இருக்குது. ஸோ அதுக்கான ரீசனாக எதை சார் நினைக்கிறீங்க?
யூத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கண்டிப்பாக வந்து தடுக்க வேண்டிய விஷயம். முதன்மையான காரணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இப்போ வந்து நிறைய எக்ஸாம் ஃபெயிலியர், எக்ஸாம் எழுதுகிறாங்க, தனக்கு அந்த விஷயம் கிடைக்கல அப்படின்ன உடனே அதை வந்து ஒரு பேரண்ட்ஸ்கிட்டேயோ டீச்சர்ஸ்கிட்டேயோ வந்து கன்சல்ட் பண்ணுறதில்ல. அவங்க பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேலன்ஸ்டு இதை வந்து அவங்களால மெயின்டைன் பண்ண முடியல. ஸோ இதுக்கு தீர்வு அப்படிங்கிறது வந்து தற்கொலை தான் அப்படின்றது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்ஃப்ளூயன்ஸ் தான். அதாவது நிறைய காரணங்கள் சொல்லலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைங்களோட ரிலேஷன்ஷிப்ஸ் வந்து ரொம்ப இப்போ பிரேக் டவுன் ஆகிருக்கு. ரெண்டு பேருக்குள்ள கான்டாக்ட், ஏன்னா காலையில் ஆரம்பித்தாங்க அப்படின்னா ஸ்கூல் போகிறது, டியூஷன் போகிறது, திரும்ப வந்து பார்த்திங்கன்னா அவங்க எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்னால் போகிறது. ஸோ அவங்க திரும்ப ரிட்டன் வர்றதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 o'clock போல் வராங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடந்துச்சு ஒரு டிஸ்கஸ் பண்ணுறது, பேரண்ட்ஸ் இவங்களோட ஈவன் வந்து சாட்டர்டே சண்டேஸ் கூட நிறைய ஸ்கூல்ஸ் வந்து இப்போது வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு பிரேக் அப்படிங்கிறது அவங்களுக்கு இல்லை, அந்த எக்ஸாஷன் சொல்லக்கூடிய ஒரு மனநிலை அவங்களுக்கு இல்லை. ஸோ எல்லாருமே வந்து ப்ரெஷர் வந்து academic pressure one of the main reason சொல்லலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மென்டல் ஹெல்த் இஷ்யூஸ், ஏதாவது வந்து ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அவனை சரியாக அட்ரஸ் பண்ணாமல் இவன் திமிரா பேசுகிறான், இவன் திமிரா நடந்துக்கிறான், இவன் வந்து பார்த்திங்கன்னா சரியாக, அதாவது ஒரு நார்ம்ஸ்குள்ளே இவன் சரியாக பிஹேவ் பண்ண மாட்றான் அப்படின்னு சொல்லி அவனுக்கு பனிஷ்மெண்ட்டோ மற்ற விஷயங்களோ கொடுத்து ஃபோக்கஸ் பண்ணுறவங்க ஒரு மென்டல் ஹெல்த் ப்ரொஃபஷன்ட்ட கூப்பிட்டு வந்து இவன் இந்த பிரச்சனையில் இருக்கிறான் அப்படின்னு அட்ரஸ் பண்ணுறது வந்து நிறைய பேர் பண்ணுறதில்ல. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரணமாக சொல்லலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்புகள், நிறைய வேலை வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா பாப்புலேஷன் அதிகமாக இருக்கிறதால மீட் அவுட் பண்ண முடியல, அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனுக்கும் அவங்களுடைய கோல்ஸுக்கும் இவங்களால எக்ஸ்பெக்ட் பண்ண முடியல அப்படின்றதாலையும் அவங்க வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய படிச்சுட்டு ரொம்ப நாள் இருந்துட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்காம இருக்கிறது, ஃபேமிலி ப்ராப்ளம், ஃபேமிலி டிஸ்பியூட். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 22 படிப்பை முடிச்சிருப்பாங்க, ஆனால் ரொம்ப நாளாக இருந்துக்கிட்டே இருப்பாங்க வீட்டில், வேலை கிடைக்கல வேலை கிடைக்கலன்னு. ஸோ அதுவுமே ஒரு ப்ராப்ளம்னு சொல்லலாம். So lack of support system வந்து நமக்கு அந்த யூத்க்கு வந்து அதிகமாக கிடைக்கல. ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஆஃப் the reason சொல்லலாம்.
சார், இப்போ பார்த்தோன்னா டெய்லி வேஜ் ஒர்க்கர்ஸ் இருக்காங்கல்ல, ஸோ அவங்க கிட்ட வந்து நமக்கு நிறைய சூசைட் ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ இது வந்து நம்ம என்சிஆர்பி, அதாவது நேஷ்னல் கிரைம் ரெக்கார்ட் பியூரோலேருந்து எடுத்த ரிப்போர்ட் இது. So and also women side, அதாவது ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, லைக் வீட்டில் வேலை பார்க்குறவங்க, அவங்க சைடுமே நம்ம வந்து ஒரு சூசைட் ரேட் வந்து அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ அந்த மென்டல் ஹெல்த்துக்கும் எம்ப்ளாய்மெண்ட், அந்த அவங்க பண்ணுற வேலைக்கும் என்ன மாதிரியான ரிலேஷன் இருக்குது?
ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜாப் அப்படிங்கிறது வந்து நல்ல ஜாபில் செட்டில் ஆகிட்டிங்களா, நல்ல லைஃப் செட்டில் போயிட்டுருக்கா அப்படின்னு நம்ம கேட்குறது வழக்கமான ஒரு விஷயந்தான். ஒரு டேர்ம் இருக்குது, ஒர்க் லைஃப் பேலன்ஸ் அப்படின்ட்டு. இதுக்கு என்ன வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் லைஃப் பேலன்ஸ்னால் ஃபேமிலியும் ஒரு சைடு நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கணும், அதே சைடு ஜாபையும் ஒரு சைடு கரெக்டாக போயிட்டு இருக்கணும். இப்படி இல்லை எதுலையாவது ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அது ப்ராப்ளத்தை க்ரியேட் பண்ணும். ஸோ மென்டல் ஹெல்த் அப்படிங்கிறது வந்து ரெண்டு சைடும் பேலன்ஸ்டாக கொண்டு போகணும். இப்போ நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா ஒர்க்லோடு அதிகமாக யாருக்கு இருக்குது? இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதாவது blue collars workers, white collars worker அப்படின்னு சொல்லுவாங்க.
ரொம்ப அதிகப்படியான வந்து வேலை பளுக்களை வந்து அதிகப்படியாக எடுத்துக்கிறது அப்படின்னா இந்த ப்ளூ கலர் ஒர்க்கர் சொல்லுவாங்க. அடுத்தது வந்து இப்போ டெய்லி வேஜஸ் கிட்ட அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினக்கூலி வந்து ஒரு ஒர்க் வந்து ஒரு அன்சர்டனிட்டியாக இருக்கும். வேலை வந்து ஒரு நாளைக்கு கிடைக்கும், ஒரு நாளைக்கு கிடைக்கும். ஸோ அந்த ஃபினான்ஷியல் க்ரைசிஸில் அவங்க மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. பெரும்பாலான வந்து சப்ஸ்டன்ஸில் அப்யூஸ் பண்ணுறவங்க, ஆல்கஹாலிக்காக இருக்கட்டும், சப்ஸ்டன்ஸ் எடுத்துக்கிறவங்களா இருக்கட்டும், பார்த்திங்கன்னா பெரும்பாலும் டெய்லி வேஜஸ் தான் அதிகமாக எடுத்துகிட்டு இருப்பாங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூசைட் ரேட் வந்து அதிகமாக இருக்கிறதுக்கான காரணம். பெரும்பாலும் வந்து இந்த சூசைடில் இருக்கிறவங்க பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அந்த கேஸ் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து நிறைய ஆல்கஹாலிக் எடுத்துகிட்டு இருப்பாங்க, சப்ஸ்டன்ஸ் இருந்துகிட்டு இருப்பாங்க. பட் ட்ரீட்மெண்ட் அப்படின்றது பெரும்பாலும் அவங்க போயிருக்க மாட்டாங்க. உடல் நலத்துக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி மனநலத்துக்கும் அவங்க இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கணும். இப்போ நம்ம ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? நேராக வந்து டாக்டர்கிட்ட போவோம், மருந்து மாத்திரை வாங்கி போட்டுப்போம். ஆனால் ஒரு மனநல சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா பெரும்பாலும் நம்ம போகிறதில்ல, அது சரியாயிடும். இப்போ ஆண்கள்னால் குடி எடுத்துக்கிறதாலேயோ ஏதாவது போதை வஸ்துக்களை எடுத்துக்கிறதாலேயோ அது சரியாக போயிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க அவங்க. பட் அது மாதிரி கிடையாது. அதாவது வந்து உடல் நலமும் முக்கியம், அதே சமயத்தில் மனநலம் முக்கியம். இந்த ரெண்டு விஷயங்களையும் பேலன்ஸாக கொண்டு போனால் அப்படின்னா தான் நான் வந்து அந்த லைஃப்பை வந்து ஹாப்பியாக கொண்டு போக முடியும். அதுதான் நம்ம வந்து ஒர்க் லைஃப் பேலன்ஸ்னு சொல்லுவோம். நீங்கள் சொன்ன மாதிரி ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்றது வந்து இப்போது நிறைய வெளியில் போகிறதில்ல. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஏரியாக்குள்ளேயே ரவுண்ட்ஸ்லேயே இருப்பாங்க. அதாவது வீட்டுக்குள்ளேயே வந்து அவங்களுடைய வேலைகள் இருக்குது. அதிகப்படியான பளுக்கள் இருக்கிறதால அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், டிப்ரெஷனில் இருக்கட்டும், அவங்க அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் வேணும். எங்கேயாவது வெளியில் போகிறதோ இல்லைனா வந்து ஒரு ரெக்ரேஷனல் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுறதையோ அந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னா அவங்களுடைய ஸ்ட்ரெஸ் லெவல் வந்து குறையும். அப்படி குறைக்கல அப்படின்னா கண்டிப்பாக அந்த மென்டல் ஹெல்த் வந்து அவங்களுக்கு பாதிப்புக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி இந்த டெய்லி வேஜஸுக்கும் ஒரு ரெக்ரேஷனல் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடணும். அவங்க குடி தான் ஒரு சந்தோஷ மனநிலை அப்படின்னு போகாமல் நிறைய ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணலாம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா தன்னோட உறவினர்களோட நேரத்தை போக்கலாம். மற்ற விஷயங்களில் ஹெல்த்தியான விஷயங்களில் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறது மூலியமாக இந்த சூசைட் ரேட்டை வந்து அவங்க குறைக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதெல்லாம் ஒரு healthy way to away from suicide.
So இப்போ இருக்க சூசைடல் ரிஸ்க் வந்து அதிகமாகிட்டே இருக்கிறதுக்கான சமூக காரணிகள், அதாவது சோஷியல் ஃபேக்டர்ஸ் வந்து என்னெல்லாம் இருக்குது? இப்போ நீங்கள் சொன்னதை தவிர வேறு என்னெல்லாம் இருக்கும்?
மெயின் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூசைடல் வந்து சோஷியல் ஐசோலேஷன். தன்னைத்தானே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இப்போது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து கான்டாக்டே இல்லை. அவனுங்க வந்து 24/7 எங்கே இருக்கானுங்க, என்ன பண்ணுறானுங்க, இப்போ ஃபேமிலியோட கான்டாக்ட் இல்லை, ஐடி வேலைன்னு சொல்கிறாங்க, மற்ற வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு வேலைகளில் அவங்க ஈடுபடுறாங்க. அவங்களுடைய வேலைகளுடைய டைமிங்னு ஒன்று கிடையாது.
ஃப்ரீலான்சர் மாதிரி எப்போ வேணாலும் போகலாம், எப்போ வேணாலும் செய்யலாம் அப்படின்ற மாதிரி. அது வந்து ரிஸ்க்காக இருக்குதா, அவங்களுக்கு அந்த ப்ரெஷர் இருக்கா இல்லையா அப்படின்னு தெரியல. ஸோ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பெரும்பான்மை வந்து கம்ப்யூட்டரோடைய இன்ட்ராக்ஷன் இருக்குது, ஹியூமனோட இன்ட்ராக்ஷன் அப்படிங்கிறது வந்து கம்மியாயிடுச்சு. ஸோ இது வந்து ஒரு தனிமைப்படுத்திக்கிறாங்க, தன்னைத்தானே ஒரு 4 சோத்துக்குள்ளேயே அவங்களுடைய வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப நாள் வந்து பண்ணும்போது ஒரு சொசைட்டிலேருந்து ஐசோலேட்டடாக ஆகிடுற மாதிரி ஆயிடுறாங்க. இது ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் தான். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அன்ரெக்கக்னைஸ்டு, தன்னை வந்து யாரும் கவனிக்கலை, தன்னை யாரும் வந்து அங்கீகரிக்கலை. இப்போ எப்படின்னா, இப்போ சோஷியல் மீடியாவிலேயே பார்த்திங்கன்னா ஒரு போஸ்ட் போடுவாங்க, அந்த போஸ்ட்டை யாரும் லைக் பண்ணல, யாரும் வந்து இது பண்ணலை, டிஸ்கிரிமினேட் பண்ணுறாங்க, தன்னை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கமெண்டில், பேட் கமெண்டில் இது பண்ணுறாங்க. ஸோ சில பேர் லைக்ஸ் இல்லை அப்படின்னு கூட தற்கொலை பண்ணிக்கிறாங்க. சில பேர் வந்து என்னை வந்து தப்பாக திட்டுறாங்க, கமெண்டில் வந்து நிறைய இது பண்ணுறாங்க, அந்த மாதிரி கூட அவங்க இது பண்ணுறாங்க. பெரும்பாலும் இந்த மாதிரியான சூசைடுக்கான பின்னணி காரணங்கள் பார்த்திங்க அப்படின்னா நிறைய ஃபேக்டர் இருக்குது. இது ஒரு ஃபேக்டர் அப்படின்னு நம்ம வந்து ஒரு வட்டத்துக்குள்ளே நம்ம கொண்டுட்டு வர முடியாது.
சார், இப்போ நம்ம சமூக காரணிகள் பற்றி பேசியிருந்தோம், அதாவது சோஷியல் ஃபேக்டர்ஸ் பற்றி பேசியிருந்தோம். ஸோ இப்போ இந்த சூசைடல் ரிஸ்க் எல்லாத்தையும் கம்மி பண்ணணும்னா அஸ் அ கம்யூனிட்டி பீப்புள், ஒரு மக்களாக நம்ம அதுக்கு என்ன மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுக்கலாம்?
பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா புரிதல் வேண்டும். அதாவது மனநலம் சம்பந்தமான புரிதல். ஒருத்தவங்க சூசைட் கமிட் பண்ணுறாங்கன்னா அவங்கள எங்கே கூப்பிட்டு போகணும், ஒரு அட்டம் பண்ணுறாங்கன்னா இப்போ ஸ்டெப்ஸ் எப்படி என்ன எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல வந்து ரெக்கவரி பண்ணுறோன்னா கண்டிப்பாக அவங்கள ஒரு மனநல மருத்துவர்கிட்ட கூப்பிட்டு போகணும், மனநல ஆலோசகர்கிட்ட கூப்பிட்டு போய் ஏன் அவங்க இந்த மாதிரியான அட்டம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கட்டும், இல்லை நெய்பர்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஸ்டூடெண்ட்ஸாக இருக்காங்கன்னா அந்த இன்ஸ்டிடியூஷன் பேஸாக இருக்கட்டும், ஸோ ஒரு அட்ரஸ் பண்ணணும். அதாவது வந்து இப்போது தற்கொலை பண்ண போகிறாங்க அப்படின்னா, தற்கொலை அட்டம் பண்ணிட்டாங்க, காப்பாற்றிட்டாங்கன்னா மூடி மறைக்கக்கூடாது. இப்போ வீட்டில் ஒருத்தவங்க பண்ணுறாங்கன்னா இதெல்லாம் சரியாயிடும், பொதுவான வந்து ஒரு கருத்து மாதிரி உட்காந்து பேசிட்டு ஒரு குடும்பத்துக்குள்ளே இப்போ ஒரு வந்து குடும்ப தலைவி அப்படிங்கிறவங்க வந்து ஒரு அட்டம் பண்ணுறாங்க அப்படின்னா உடனே வந்து பார்த்திங்கன்னா அதை காப்பாற்றிட்டு, இது பேராசூசைடுன்னு சொல்லுவாங்க, காப்பாற்றி ரெக்கவரி ஆகிடுவாங்க. இப்போது என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க பேரண்ட்ஸ் சைடில் இருந்தோ இல்லைன்னா இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, உட்காந்துட்டு ஏன் பிரச்சனை, என்ன பிரச்சனை, சேர்ந்து வாழுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் பார்த்துக்கலாம், போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஜென்ரலான சில விஷயங்களை பேசிட்டு போயிடுவாங்க. பட் என்னென்னா அந்த பிரச்சனையை அணுகிற போகிறதோ அந்த பிரச்சனையை சந்திக்க போகிறதோ அந்த பெண்ணோ அந்த ஆணோ தான்.
அப்போது ரூட் காஸ் அப்படின்றது அது அந்த ஆணிவேர், அந்த பிரச்சனையோட ஆணிவேர் என்னன்றதை வந்து யாருமே பார்க்க மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து குடும்பமாக இருக்கட்டும், இதையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பையன் வந்து அடிக்கடி வந்து சோஷியல் மீடியாவில் போஸ்ட் போடுறான், அது இது மாதிரி பண்ணுறான்னா அவனையும் வந்து பார்த்திங்கன்னா இது இன்டர்நெட் அடிக்ஷன் சொல்லுவாங்க. அதாவது வந்து நோமோஃபோபியா அப்படின்னாங்க. மொபைல் இல்லைனாலே அவன் சிக்காயிடுவான். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களும் ஃபேமிலி இருக்கிறவங்க கூப்பிட்டு வந்து காமிக்கணும். அப்போ மூடி மறைக்கக்கூடாது. ஸோ முதல் விஷயம் என்னென்னா எல்லாம் சரியாயிடும் அப்படின்ற ஒரு மனநிலை மாற்றிக்கணும். சரியாக புரிதலோட சரியான மனநல ஆலோசகரை அணுகி அவங்களுடைய பிரச்சனை என்னன்றதை வந்து தேவைப்பட்டால் மருந்து மாத்திரை எடுக்கிறது மூலியமாக அவங்களுடைய பிரச்சனையை நிரந்தர தீர்வு காணலாம். சயின்டிஃபிக் அப்ரோச் வேணும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காருன்னா எங்கேயாவது தர்கா கூப்பிட்டு போகிறதோ, சர்ச்சுக்கு கூப்பிட்டு போகிறதோ, மாஸ்க் கூப்பிட்டு போகிறதோ, அதெல்லாம் சரியாயிடும், உனக்கு வந்து நான் ஊட்டி கூப்பிட்டு போகிறேன், கொடைக்கானல் கூப்பிட்டு போகிறேன், எல்லாமே சரியாயிடும் அப்படின்ற ஒரு மனநிலை இல்லாமல் தற்கொலை எண்ணங்கள் இருக்குது, தற்கொலை அட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்ம முதல்ல நம்மளுடைய கண்ணோட்டத்தை மாற்றணும். சொசைட்டியில் இருக்கிறவங்களுடைய கண்ணோட்டங்க. அதே மாதிரி கேலி கிண்டல் பண்ணக்கூடாது. யாராவது ஒருத்தவங்க பண்ணாங்க அப்படின்னா அவங்கள பரிதாபமும் பார்க்கக்கூடாது, கேலியும் பண்ணக்கூடாது. ஸோ இது மூலிமா நம்மளுடைய எண்ணங்களை அதுக்கு முதல்ல வந்து அவேர்னஸ் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது மூலிமா அவங்க வந்து இப்போது நிறைய வந்து பார்த்திங்கன்னா நாடகம் போடுறாங்க, ஐஇசி மெட்டீரியல் அங்கங்கே டிஸ்பிளே பண்ணுறாங்க, துண்டு பிரசுரம் அதிகமாக பேம்ப்ளெட் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த பேம்ப்ளெட்லாம் வாங்கி மடித்து தூக்கி போட்டு போகாமல் என்ன எழுதியிருக்கு. இப்போ சூசைடு வர வந்து செப்டம்பர் 10 வந்து சூசைட் ப்ரிவென்ஷன் டே, சர்வதேச தற்கொலை தடுப்பு தினம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதம் முழுக்கும் வந்து செப்டம்பர் மந்த் ஃபுல்லாகவே வந்து சூசைட் சம்மந்தமாக தான் எல்லா இடத்தையுமே தீம் போயிட்டுருக்கும். எல்லாருமே அது சம்மந்தமாக தான் பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அதை யாரும் காது கொடுத்து வாங்க மாட்டாங்க, காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. அதேமாதிரி பேம்ப்ளெட் யாராவது ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியிலே வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா பெரும்பாலும் வந்து அதை கசக்கி போடுறது, அதில் என்னன்றது வாசிக்காமல் ஏதோ வேறு ஏதோ ஒரு விஷயம்ட்டு கசக்காமல் படிக்கணும், அதை பற்றின புரிதலை ஏற்படுத்தணும். மற்றவங்ககிட்டையும் அதை பற்றின விஷயங்களை சொல்கிறது மூலிமா நாம் வந்து இந்த சூசைட்லேருந்து புரிதலை ஏற்படுத்தி மற்றவங்களையும் காப்பாற்றலாம். நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போதும் அது ஒரு நல்ல தெளிவான விஷயத்தை அணுகலாம் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா சொசைட்டி செய்யக்கூடிய வேலை.